அதை தெய்வ வழிபாடுகள் மூலமாக எப்படி நம்ம வந்து அந்த பலன்களை அடையிறது. வெத்தலை பாக்கை நம்ம வச்சுக்கும்போது வெத்தலை பாக்குக்கு முன்னாடி மூன்று விதமான கலசங்கள். மகிழ்ச்சியாக இருக்கணும், சந்தோஷமாக குடும்பம் இருக்குன்னா வெள்ளை குண்டுமணி போட்டுக்கலாம். வந்து நமக்கு வாடிக்கையாளர்களை அதிகப்படுத்தி கொடுக்கிறது இந்த கிராம்பு. ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ வந்து தெய்வ ஆகர்ஷணங்களை எப்படி நம்ம பெறுறது, அதுபோல் நம்ம இந்த வழிபாடு மூலமாக நமக்கு பண வரவுகள், நம்முடைய செல்வ செல்வாக்கியங்களை பெருக்கிக்கிறது எப்படி, அதை தெய்வ வழிபாடுகள் மூலமாக எப்படி நம்ம வந்து அந்த பலன்களை அடையிறது அப்படிங்கிற பற்றி தான் இப்போ இந்த வீடியோ மூலமாக நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக வந்து எத்தனையோ வழிபாடுகள் இருக்கலாம், ஆனால் நம்ம சொல்கிற வழிபாடுகள் எல்லாமே எளிமையானதாக இருக்கும். அதே நேரத்தில் முழுமையான நூறு சதவீதம் பலன் கொடுக்கக்கூடியதாகவும் இருக்கும். ஏன்னா இது வந்து சித்தர்கள் வந்து ரொம்ப முக்கியமாக இதில் குறிப்புகள் வந்து எழுதி வச்சுருக்கிறாங்க, பாடல்களாக கொடுத்துருக்குறாங்க. அதை நம்ம வந்து இப்போ உரையாக நம்ம மொழிபெயர்த்து இப்போ உங்களுக்கு இந்த விஷயத்தை வந்து சொல்ல போகிறோம். பொதுவாக வந்து நிறையா விஷயங்களை வந்து வெத்தலை பாக்குன்னு சொல்லுவோம். வெத்தலை பாக்குன்னா என்ன செய்வோம், ஒரு கல்யாண விசேஷ வீட்டுகளில் ஏதாவது ஒன்றுனா தாய் மாமனுக்கு வெத்தலை பாக்கு வச்சு அழைப்பாங்க. அது மாதிரி எந்த இதாக இருந்தாலும், எந்த ஃபங்க்ஷனுங்களாக இருந்தாலும் வெத்தலை பாக்கை தட்டில் வச்சு வரவேற்பு கொடுப்பாங்க. அதே மாதிரி திருமணம் முடிஞ்சோடனே எல்லாருக்கும் வெத்தலை பாக்கை கையில் கொடுத்து தாம்பூலம்னு சொல்லி ஏதாவது பிரசாதங்களை கையில் கொடுத்து அனுப்புவாங்க. இதெல்லாம் வந்து வாழையடி வாழையாக பல வம்ச விருத்திக்காகவும் சந்ததிகளை வந்து நம்முடைய உறவுகளை பெருக்கிக் கொள்வதற்காக இந்த வெத்தலை பாக்குங்கிற ஒரு முறை வந்து சம்பிரதாய முறைப்படி நடந்துக்கிட்டு இருக்குது. அதே வெத்தலை பாக்கை எல்லா தெய்வங்களுக்கும் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க, தாம்பூல தட்டில் வந்து தேங்காய் பழத்தோட வெத்தலை பாக்கும் சேர்த்து வச்சு பூ பழங்கள் எல்லாம் வச்சு கொடுப்பாங்க. இந்த வெத்தலை பாக்குக்கு அப்படி என்ன மகத்துவம் அப்படிங்கிறத பற்றி முதல்ல தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் இதை எப்படி ஆகர்ஷணம் பண்ணி நம்ம பணம் வர வர வைக்கிறோங்கிற பற்றி நம்ம இதை தொடர்ந்து பார்க்கலாம். இப்போ இந்த வெத்தலையில் வந்து இப்போ சாதாரணமாக வந்து ஒரு பக்கத்தில் கூம்பு வடிவிலையும் ஒரு பக்கத்தில் வந்து வட்ட வடிவிலையும் காம்பு நுனி இருக்குது. இந்த ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு தேவதைகள், முக்கியமாக வந்து மகாவிஷ்ணு, சிவன், பிரம்மா, மகாலட்சுமி, பார்வதி, லக்ஷ்மி எல்லாருமே வந்து வெத்தலையில் இருக்கிறதாக ஐதீகம். ஒவ்வொரு நரம்புகளும் அது போகக்கூடிய இடத்துலலாம் இந்த முப்பத்தி முக்கோடி தேவர்கள் இருக்கிறதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. அப்படிப்பட்ட இந்த வெத்தலையை வந்து முனி காம்பை கிள்ளுவோம், அடிப்பாகத்தில் அதை கிள்ளுவோம். அது எதுக்காகன்னா இது வந்து தீய சக்திகள், அதாவது அசுரர்கள். அந்த அசுரர்களை வந்து நம்ம கிள்ளி எடுத்துட்டு அந்த தாம்பூலத்தை மடித்து நம்ம என்ன செய்கிறோம், அதில் பாக்கு வேறு ஏதாவது திரவியங்களை உள்ளே போட்டு நம்ம அதை வந்து தாம்பூலமாக மடித்து கொடுத்து சாப்பிடுவாங்க. இது இதே வந்து நம்ம தெய்வ ஆகர்ஷணங்களை எப்படி பண்ணுறது? தெய்வ ஆகர்ஷணத்தை வெத்தலை பாக்கை நம்ம வச்சுக்கும்போது வெத்தலை பாக்குக்கு முன்னாடி மூன்று விதமான கலசங்கள், அந்த மூணு கலசத்துலேயும் மூன்று விதமான பொருள்களை நிறச்சி வச்சுக்கணும். இப்போ உதாரணமாக பார்த்தீங்கன்னா இந்த பாருங்கள், இதில் பூரா அந்த கருப்பு சிகப்பு உள்ள அந்த குண்டுமணி, இந்த கருப்பு சிகப்பு குண்டுமணி வந்து நம்முடைய நெகட்டிவிட்டியை எடுக்கக்கூடியது. இதே வெள்ளை குண்டுமணி பச்சை குண்டுமணி வந்து பண வரவு கொடுக்கக்கூடியது. மகிழ்ச்சியாக இருக்கணும், சந்தோஷமாக குடும்பம் இருக்குன்னா வெள்ளை குண்டுமணி போட்டுக்கலாம். அதுவே வந்து பச்சை குண்டுமணி போட்டிங்கன்னா பண வரவு, காசு நிறையா வரும். அதுவே இன்னும் பாருங்கள், இதில் பூராமே என்ன போட்டிருக்குன்னா கிராம்பு. இந்த கிராம்பு எப்பயுமே வந்து பண வரவுகளை வசியம் பண்ணக்கூடியது. ஒரு தொழில் இருந்தால் அந்த தொழிலை வந்து பெருக்கி கொடுக்கக்கூடியது. அந்த தொழிலில் வந்து நமக்கு வாடிக்கையாளர்களை அதிகப்படுத்த கொடுக்கிறது இந்த கிராம்பு. அதுலேயே பாருங்கள் ஏலக்காய். இந்த ஏலக்காய் வந்து உங்களுக்கு வந்து எப்பயுமே தன வரவு, மகாலட்சுமியினுடைய யோகம் உள்ளது. இந்த மூன்று இது மாதிரி சின்ன கலசத்தில் முழுசாக நிறச்சிட்டு இது மாதிரி வெத்தலை பாக்கு, அந்த தாம்பூலம், இந்த வெத்தலை பாக்கை வந்து இந்த கலசத்துக்கு முன்னாடி வச்சு பச்சை கற்பூரத்தில் தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணிங்கன்னா நீங்கள் நினச்ச மாதிரி தொழிலில் அபரிமிதமான வருமானங்கள் பெறுகிறது. அதே போல் பண வரவு வர்றது, நம்மளுடைய குலதெய்வம் நம்ம கூட பேச வைக்கிறது. எந்த தெய்வம் இஷ்ட தெய்வங்களாக இருந்தாலும் அந்த இஷ்ட தெய்வங்கள் வந்து நமக்கு அருள் பாலிக்கக்கூடிய ஒரு பக்குவ நிலை வந்து இந்த வெத்தலை பாக்கு, இந்த தாம்பூல சோட இந்த மூன்று கலசங்களில் மூன்று விதமான பொருட்களை வச்சு நம்ம வழிபடும்போது ரொம்ப சிறப்பாக இருப்பீங்க. அப்படி நீங்கள் வச்சு பாருங்கள். இதை எப்போ செய்யணும்? வெள்ளிக்கிழமை காலையில் ஆறுலேருந்து ஏழு மணிக்குள்ளே அந்த நேரத்தில் அதிகாலையில் சூரிய உதயம் வரும்போது இந்த தாம்பூல விஷயங்களை வச்சு நீங்கள் வழிபாடு செஞ்சீங்கன்னு சொன்னால் நீங்கள் நினச்ச மாதிரி வெகு விரைவில் நல்ல பலன்களை அடைந்து ரொம்ப சிறப்பாகவும் வளமாகவும் வாழ்வீங்க. நீங்கள் நினச்சதை காட்டிலும் அதிகமான ஒரு தன வரவை பெற்று வளமாக வாழ்வீங்க. முயற்சி செஞ்சு பாருங்கள், வெற்றி அடைவீங்க. வெற்றி அடைஞ்சதுக்கப்புறம் நீங்களே வந்து எங்களுக்கு கமெண்ட் பண்ணி நல்ல விஷயங்களை எங்களுக்கு பகிர்ந்து கொடுத்தீங்க அப்படின்னு நீங்களே சந்தோஷமாக அந்த கமெண்ட் பண்ணுவீங்கங்கிற அந்த உறுதி மொழியோடு உங்களுக்கு இந்த விஷயத்தை வந்து சொல்கிறேன். செஞ்சு பாருங்கள், பலனடைங்க. நீங்கள் பலனடைகிற மட்டும் இல்லாமல் மற்றவங்களுக்கும் இதை பலனடைகிற மாதிரி சொல்லி வழிகாட்டுங்க. நன்றி, வணக்கம்.